ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உப்புமா ரெசிபி. இது வந்து கல்யாண மண்டபத்துலலாம் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது இது வந்து ரவை semiya ரெண்டும் கலந்து செய்வாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், நல்லா உதிரி உதிராக இருக்குது. உங்களுக்கு கொல கொலன்னு வேணாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து வேர்க்கடலை சட்னி, புதினா சட்னி கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க, ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து semiya ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ரவை, இது வந்து பன்சி ரவை, அதாவது இந்த கோதுமையில் செய்கிறாங்களே அந்த ரவை, இது ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அந்த ஸ்மெல்லு நல்லா கம கமன்னு ஸ்மெல் வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது வறுத்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு இதெல்லாம் 3 சேர்த்து போட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ இதெல்லாமே பொரிஞ்சதுமே முந்திரி ஒரு 4 இருக்குது, அதை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணி வச்சுக்கிறேன் நீல வாக்கில், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இது வந்து பச்சை மிளகா ஒரு 2, காஞ்ச மிளகா ஒரு 3 போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் ஜாஸ்தி வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் வதங்கணும். இப்போ இது வந்து பட்டாணி இல்லை, அதனால நான் இது வந்து துவரம், பச்சை துவரை கொட்டை இருக்குது இல்லையா, அதுதான் போட்டிருக்கிறேன். இது போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை இது வந்து துவரக்கொட்டை போடலாம், இல்லைன்னா அவரைக்கொட்டை போடலாம், பட்டாணியும் போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம் போட்டாக்க. அது கூடவே கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு கொஞ்சமாக, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா வேகணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நல்லா இப்போ ஒரு முக்கால் அளவுக்கு வெந்தாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நாம் வந்து 1 கப் ரவை 1 கப்பு semiya எடுத்துருக்குறோங்க. இப்போ இதுக்கு வந்து 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொல கொலான்னு வேணும்னாக்கா ஒரு 5 கப்பு வேணால் ஊற்றிக்கலாம். நான் வந்து 4 கப் ஊற்றுறேன். நாளை இப்போ கொதிக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் இந்த தண்ணியை கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னுட்டு. உப்பு வந்து கொஞ்சமாக தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ ரவை அப்புறம் semiya போட்டுடலாம். இப்போ இதை போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா இழுக்கட்டும். பாருங்கள், நல்லா 5 நிமிஷம் ஆரம்பிருக்கு தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அந்த semiya அந்த ரவை நல்லா வெந்துடுச்சு. நல்லா இன்னொரு வாட்டி நல்லா 2-3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வைக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இது இன்னொரு 10 நிமிஷம் விட்டால் நல்லா உதிர உதிராக ரெடி ஆகிடும். இப்போ சூடு சூடு சாப்பிட்டா நல்லா கொல கொலன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கல்யாண மண்டபத்தில் ஃபங்க்ஷன் டைம்லலாம் செய்வாங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க மேலே. இது வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்னு. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.